Welcome to Jane quiz. நம்ம topic wise previous year question பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது குப்தர்கள். ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் டாபிக் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் இந்து பண்பாடு எந்த ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குப்தர்கள் ஆட்சியில தான். குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். ஸோ குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீ குப்தர். குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். குப்தர்கள் வந்து எளிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. முதலாம் சந்திரகுப்தர் வந்து லிச்சாவி இளவரசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ அதனாலேயும் வந்து குப்தர்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஆட்சி காலத்தில் பல படையெடுப்புகள்லாம் நடத்தி இவருடைய ஆட்சி பகுதி வந்து விரிவுபடுத்தப்படுது. குப்த பேரரசின் முதல் பேரரசர் அப்படின்னு பார்த்தோம்னா அது முதலாம் சந்திரகுப்தர் தான். அடுத்ததாக குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். என்ன டைப் ஆஃப் கவர்மெண்ட் வந்து அங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முடியாட்சி. அதாவது எல்லா அதிகாரங்களும் வந்து ஒருத்தர்கிட்ட தான் இருக்கும். அவருக்கு கீழே தான் மந்திரிகள், அமைச்சர்கள், அந்தந்த துறைகளுக்குன்னு தனித்தனி அதிகாரிகள் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த உயர் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கோ அவர் தான் வந்து மன்னர், அரசன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அதுதான் வந்து முடியாட்சி. இந்த முறை தான் வந்து குப்தர்கள் காலத்திலையும் பின்பற்றப்பட்டது. அடுத்ததாக கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மேற்கண்ட வாசகத்தை கூறியது யாருன்னு கேட்டிருக்காங்க. பார்னெட். குப்த ஆட்சியாளர்களை கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஸ்ரீகுப்தர், குப்த வம்சத்தை தோற்றுவித்தவரே இவர் தான். கிபி 240லேருந்து 280 வரைக்கும் இவர் ஆட்சி செய்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர், கிபி 335லேருந்து 370 வரைக்கும் இவர் ஆட்சியில் இருக்கார். அடுத்ததாக ராமகுப்தர். ராமகுப்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தருடைய ரெண்டு மகன்களில் இவர் ஒருத்தர். ரெண்டாவது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ சமுத்திரகுப்தருக்கு அப்புறமா ஆட்சிக்கு வரவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய மகனான ராமகுப்தர் தான். கிபி 370லேருந்து 375 வரைக்கும் ஆட்சி பொறுப்பில் இருப்பார். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து இவருடைய வாரிசு போர்லாம் நடத்தி அவர் ஆட்சிக்கு வந்துடுவார். அடுத்ததாக இரண்டாம் குமாரகுப்தர் கிபி 473லேருந்து 476 வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. அடுத்ததாக பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர். ஸோ இசையிலையும் கவிதைகள்லையும் அதிக ஆர்வம் காட்டினதுனால இவருக்கு அந்த பேர், அந்த பட்டம் வந்து வைக்கப்பட்டது, கவிராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதலாம் குமாரகுப்தர் வந்து சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் வந்து புகழ்பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தோற்றுவித்தவர். அடுத்ததாக முதலாம் சந்திரகுப்தருக்கு வந்து மகாராஜா அதிராஜா அப்படின்ற பட்டம் இருக்கு. சந்திரகுப்த விக்ரமாதித்யா அப்படிங்கிறது இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இவரை விக்ரமாதித்யன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவராஜன், தேவகுப்தன், இந்த மாதிரி நிறைய பேர்களும் வந்து அவருக்கு இருக்கு. அடுத்ததா சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாஸ்கர் வர்மன்.
ஸோ மீதி மீதி இருக்கிற புஷ்யவர்மன், விஷ்ணுகோபா, மேகவர்மன் இவங்க எல்லாருமே வந்து சமுத்திரகுப்த காலத்தை சார்ந்தவங்க தான். மற்ற பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. புஷ்யவர்மன் அப்படிங்கிறது வர்ம வம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுகோபா வந்து பல்லவ மன்னன். ஸ்ரீ மேகவர்மன் வந்து இலங்கையை ஆட்சி புரிபவர். ஸோ இவங்க எல்லாமே வந்து சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர் தான். பாஸ்கர்வர்மன் வந்து எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 594லேருந்து 650 வரைக்கும். அடுத்ததா குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் காணப்படுகிறது, அது வந்து கரெக்டு தான். ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தருடைய முக்கிய அலுவலர். ஸோ அவர் தான் வந்து சமஸ்கிருத புலவராகவும் இருப்பார், அது மட்டும் இல்லாமல் படைத்தளபதியாகவும் இருப்பார் சமுத்திரகுப்தருக்கு. அடுத்ததாக சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு அலகாபாத் அசோகர் தூண் கல்வெட்டில் காணப்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. அதுவும் கரெக்டு தான். அந்த தூண் கல்வெட்டில் வந்து யார் பொறிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஹரிசேனர். ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கின்றது, இதுவும் கரெக்டாக தான். ஸோ எது தவறான வாக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா செகண்ட் ஒன். அடுத்ததாக புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்து என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர். ஸோ என்னதான் சமுத்திரகுப்தர் வந்து வைணவ மதத்தை வந்து ஃபாலோ பண்ணாலும் புத்த சமய அறிஞர்களையும் வந்து ஆதரிச்சார் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. புத்த சமய அறிஞரான வசுபந்து ஆதரிச்ச குப்த மன்னர் யாருன்னு கேட்டால் சமுத்திரகுப்தர். எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் கல்தூண் கல்வெட்டை வெளியிட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. சமுத்திரகுப்தர். ஸோ டேஷ் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார் சமுத்திரகுப்தர். ஸோ சமுத்திரகுப்தருடைய ஆட்சி வந்து அவருடைய வெற்றிகள் எங்கெல்லாம் வந்து பரவி இருந்தது, யாரெல்லாம் வந்து அவர் வந்து அடிமையாக்கி கப்பம் கட்ட செஞ்சார், அந்த மாதிரியான வெற்றிகள் குறித்து ஹரிசேனர் கல்வெட்டை வந்து பொறிச்சிருப்பாரு. அந்த கல்வெட்டில் பார்த்தோம் அப்படின்னா 33 வரிகள் வந்து நாகரி வரி வடிவத்திலையும் சமஸ்கிருதத்தில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அடுத்ததா முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ அதுக்கு முன்னாடியும் நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. ஆனால் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி தான். இந்த நூலை எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விசாகதத்தர். குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாஹியான் எந்த வருடத்தில் வருகை புரிந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிபி 401லேருந்து 410 அந்த இடைப்பட்ட காலத்தில்.
கீழ்வரும் முற்கால நகரங்களில் ஒன்றினை பற்றி சீன யாத்ரிகர் பாகியான் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாடலிபுத்திரம். ஸோ இதில் வந்து வைஷாலி அப்படின்னு சொல்லி ஆன்சர் கீழே கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி பாகியான் வந்து மதுராவை பற்றியும் மதுராவில் இருக்கக்கூடிய பாடலிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பற்றியும் தான் வந்து பேசியிருப்பார். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க. அவங்களாம் வந்து மது அருந்துறதில்ல, மற்ற உயிர்களை வந்து கொல்றதில்ல, இந்த மாதிரி வந்து பாடலிபுத்திரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி தான் பேசியிருப்பார். ஸோ ஆன்சர் வந்து பாடலிபுத்திரம். அடுத்ததாக மெகராலியில் குதுப்பினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரும்பு தூணை அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். பட் இரும்பு தூணில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் யாரை பற்றினது அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் சந்திரகுப்தரை பற்றினது. யாருடைய ஆட்சி காலத்தில் குப்த பேரரசின் எல்லை அரபிக்கடல் வரை பரவியது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இந்திய நெப்போலியன்னு சொல்கிற அளவுக்கு பேரரசாக இருந்தவர் சமுத்திரகுப்தர் தான். இருந்தாலுமே வந்து குப்த பேரரசோட எல்லையை விரிவுபடுத்தியது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 400 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு வந்த சாக அரசர்களை சமுத்திரகுப்தரால் வெல்ல முடியல. ஆனால் இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து அவங்கள தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹூனர், கம்போஜர், கிராதர் இந்த மாதிரி வடநாட்டு அரசர்களையும் வந்து தோற்கடிச்சு தன்னோட ஆட்சி பகுதியை வந்து எல்லை வரைக்கும் வந்து இவர் விரிவுபடுத்தியிருப்பாரு. ஸோ இவருடைய ஆட்சி காலத்துல தான் பேரரசு வந்து விரிவாக்கத்தோட உச்சத்தை எட்டியது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாம் குமாரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகனான முதலாம் குமாரகுப்தர் தான் அவருக்கு அப்புறமா ஆட்சிக்கு வராரு. இவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தோற்றுவித்தவர். இவரை வந்து சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கந்தகுப்தர் மேலதான் ஹூணர்கள் படையெடுத்து ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்கந்தகுப்தர் வந்து தோல்வி அடைஞ்சு குப்த பேரரசே வந்து வீழ்ச்சி அடைஞ்சிரும். அடுத்ததாக பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. எந்தெந்த அதிகாரிகள் வந்து எந்தெந்த பெயர்களில் குப்தர் காலத்தில் வந்து அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மகாபாலாதி கிருத்தா அப்படிங்கிறது வந்து படை தளபதி, மகா அஸ்வபதி அப்படிங்கிறது குதிரை படை தளபதி, மகாபிலுபதி அப்படிங்கிறது யானை படை தளபதி, மகா தண்டநாயகா அப்படிங்கிறது தலைமை நீதிபதி. குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்திடுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குப்தர் காலத்துல வந்து நிலங்களை 5 வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. முதல்ல சேத்ரா அப்படிங்கிறது வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரகதா வனநிலம், வஸ்தி குடியிருப்புக்கு உகந்த நிலம், அஞ்சாவதா இன்னொன்று இருக்குது கபட சஹாரா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி இருப்பாங்க. அடுத்ததா குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாமிர லிப்தி. கிபி 5ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? நாலந்தா பல்கலைக்கழகம்.
பஞ்ச சித்தாந்திரிகா என்ற 5 வானியல் அமைப்புகளை தொகுத்தவர் யார்? வராகி மிகிரர். இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் நவரத்தினங்கள்னு சொல்லி 9 அறிஞர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதில் வானவியல் அறிஞராக இருந்தவர் தான் வராகி மிகிரர். அவருடைய நூல் தான் வந்து பஞ்ச சித்தாந்திரிகா அப்படிங்கிறது. இவர் இன்னும் 2 நூல்களையும் வந்து எழுதியிருப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிருகத் சம்ஹிதா அண்ட் பிருகத் ஜாதகா அப்படிங்கிறது. பின்வருவனவற்றுள் விசாகதத்தரால் எழுதப்பட்ட 2 நூல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், ஆப்ஷன் ஏ. அடுத்ததா இந்திய ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? காளிதாசர். கீழே கொடுக்கப்பட்ட வரிசை 1ஐயும் 2ஐயும் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. எந்த நபர் அவருக்கு வழங்கக்கூடிய பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆரியப்பட்டா இந்தியாவின் நியூட்டன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய சூரிய சித்தாந்தா அப்படின்ற நூலில் சூரிய கிரகணங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்ற காரணங்கள்லாம் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பூமி ஒரு அச்சில் தன்னைத்தானே எப்படி வந்து சுற்றிக்குது அப்படின்ற அந்த விளக்கத்தையும் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதனால தான் அவர் வந்து இந்தியாவின் நியூட்டன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர் ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய ஆட்சி காலத்துல தான், இவர் அரசராக இருக்கும் போது தான் குப்த பேரரசு மீது நிறைய படையெடுப்புகள் வந்து நடந்தது. ஸோ அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து முடிஞ்ச அளவு தடுத்ததுனால ஸ்கந்தகுப்தர் வந்து ஆசியா ஐரோப்பாவோட ஹீரோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாம் சந்திரகுப்தர் சாகர்களை அழித்தவர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாகர்களை யாருமே தோற்கடிச்சதில்ல. இரண்டாம் சந்திரகுப்தர் தான் சாகர்களை வந்து தோற்கடிச்சாரு. அடுத்ததாக காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அடுத்ததாக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இரண்டாம் சந்திரகுப்தரோட அவையில நவரத்தினங்கள்னு சொல்லி 9 அறிஞர்கள் இருந்தார்கள்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வராகி மிகிரர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வானியல் அறிஞர். காளிதாசர் வந்து சமஸ்கிருத புலவர், அமரசிம்மா அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி வந்து மருத்துவர். ஸோ மீதி இருக்கக்கூடிய 5 பேர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காகபாணர் அப்படின்றவர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராட்சி இலக்கண ஆசிரியர், விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். அடுத்ததாக வந்து ஹரிசேனரும் வந்து இவருடைய அரசவையில் இருந்திருப்பார், சமஸ்கிருத புலவர். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் நவரத்னங்கள்னு சொல்லக்கூடிய அந்த அவை வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இருந்தது. சுஸ்ருதர் அப்படின்ற அறுவை சிகிச்சை நிபுணரும் குப்தர் காலத்துல தான் இருந்தார். அடுத்ததா எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டால் குப்தர்களுடைய காலத்துல தான்.
இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியில் குப்தர்களை பற்றி பார்த்துருக்கோம். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் previous year question topic wise பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.